ஆமா, ரவுண்டா போட்டு.
ரெண்டா பிரிண்ணா அதை. அப்படியே கீழே வை எடுத்து. அது எடுத்து, எடுத்து. அப்படியே அந்த வாலையை கொஞ்சம் கிராஸாக போடு.
போடுங்க.
முள் வாலை.
போடுங்க.
ஆ.
போடுங்க, இப்படி போடுங்க.
ரைட், ரைட், இருக்கா? அது கிராஸாக போடு.
போடுங்க, இப்படி போடுங்க, இப்படி போடுங்க. பாருங்க, வாழையை, ஆ?
ஆ, வாழை நம்ம கிராஸாக போட்டு.
போட்டுங்களா?
டெக்னிக்கலாக போடு. அதான், அதான். அது ஒரு டெக்னிக் இருக்குது, அதனால தான் சொல்கிறேன்.
கொஞ்சம் அலட்சியமா இருந்தா
நண்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குதா?
ம், ம்.
வேணுமா? ஒரு மீன் 100.
வஞ்சிரம் சொல்லியிருந்தா நான் வாங்கியிருப்பேன். ரெண்டு மீன்.
பெருசா? ஆ, அது பசங்க, நம்ம பாப்பா விரும்ப மாட்டுது அதை. இதை லைக் பண்ணுற மாதிரி அதெல்லாம் லைக் பண்ணாதுங்க. அதுங்களுக்கு தெரியும் எல்லாம். என்னைக்காவது பெரிய மீனாக வருது இல்லை, பெருசு ஒரு 8 கிலோ, 10 கிலோ மீன்.
6 கிலோ டைப்ல ஒரு மீன் இருக்கு. 800 ரூபா வாங்கிக்கலாம்.
இதெல்லாம் இதில் போட்டுரு. அதெல்லாம் இதில் போட்டுரு. அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இதை போட சொல்கிறேன். ஏன்னா, அது எப்படி? இந்த கொடுக்கு அது கூட போட்டுக்கிறேன்.
நீங்க வைங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை, வாங்கினா அதை.
இங்கே எடுத்து கொடுத்துக்கிறேன் உங்களுக்கு, டேய்.
போடு.
வெள்ளை பை இல்லடா. கருப்பு பை.
அதான், அதான். அதான், அதான். அது முள்ளு லூஸ் ஆகுது.
அது அதில் போடு. போடா, அதில்.
அதில் போடு.
என்னது?
இதை எடுத்துங்க. ஒரு பையில போட்டுக்கோ. பெரிய பையில. நண்டு அடியில் வச்சு, மீன் மேலே வச்சீங்கன்னா,
உன் பெரிய பை உனக்கு வேணுமா?
ரெண்டு பெரிய பை தான். இதில் மீன் வைக்காத. மூணு பையில வச்சு. முதல்ல நண்டை வச்சு கட்டு.
வஞ்சிரம், வடவை. 20 ரூபா கொடு, 20 ரூபா கொடு.
இது கூட வை, மீன்.
வஞ்சிரத்துக்கு 50 ரூபா.
ஓகேவா?
30 ரூபா. 20 ரூபா கொடு. இன்னொரு 10 ரூபா கொடு.
வாங்கிக்கோ. இந்த மீன்.